முருங்கைக்கீரை பொடி ஈஸியாக Tasty யாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை வந்து நல்லா நிறைய ஒரு கட்டு எடுத்துக்கிட்டு அதை நல்லா உருவி கழுவி நல்லா நிழல்லையே காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை வந்து கடாயில் போட்டு நல்லா சூடு ஏறுற அளவுக்கு கையிலே கிளறி கிளறி விடுறேன் நான், சரிங்களா? அதை விட்டு எடுத்து வச்சுக்கிட்டு மூணு வகை பருப்பு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, அதை எடுத்து நல்லா செவக்க வறுத்து வச்சுக்கிட்டேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா நூறு கிராம் மிளகா, காஞ்ச மிளகா, அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு ஒரு கட்டி, பெருங்காயம் ஒரு கட்டி, புளி வந்து ஐம்பது கிராம். இது எல்லாமே லைட்டாக வறுத்துக்கிட்டு அதையும் க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பருப்பு அந்த காரம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு இலை கொஞ்சம் போட்டுக்கிட்டு நல்லா அரைச்சி எடுத்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா சாதத்தில் போட்டு ஒரு நாலு உருண்டை சோறு சாப்பிட போகிறீங்கன்னா ஒரு உருண்டை சோறு வந்து இந்த பொடியை போட்டுக்கிட்டு எண்ணெய் போட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ஏன்னா கீரை அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க பாருங்கள், அவங்களுக்கு இது நல்ல மெத்தடாக இருக்கும். அடுத்தது தோசை இட்லிக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. இதில் நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ போட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். தினமும் அயன் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும், டேஸ்டியானது ஒன்று சாப்பிட்டா மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி, கண்டிப்பாக ட்ரை.